கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். செப்பனியா அதிகாரம் மூன்று வசனம் பதினைந்து. கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தர் இன்றைக்கு தந்த வசனம், இனி தீங்கை காணாதிருப்பாய். சில நஷ்டங்கள், இழப்புகள், அவமானங்கள், நிந்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டு வியாதினால் உண்டான பாதிப்புகள், இந்த மாதிரி சில தீங்குகளை நீங்கள் அனுபவிச்சிருக்கலாம். இனி இப்படி தான் இருக்குமோ என்று கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இதுவரைக்கும் நீங்கள் அந்த பாடுகளை சந்திச்சிருக்கலாம், ஆனால் இனி நீங்கள் தீங்கை காண்பதில்லை என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏசப்பா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பத்துக்குள்ளே வாங்க, என்னுடைய உள்ளத்தில் நீங்கள் அசைவாடுங்க என்று சொல்லும் பொழுது கர்த்தர் உங்கள் நடுவில் வந்து இனி தீங்கை காணாமல் இருக்கும்படி அவர் உங்களை பாதுகாத்து கொள்வார். இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உந்தன் நடுவில் உண்டு. இனி தீங்கை காணாதிருப்பாய், கர்த்தர் உந்தன் நடுவில் உண்டு. கலங்காதே திகையாதே, கலங்காதே திகையாதே, உன்னை அழைத்தவர் நடத்திடுவார், உன்னை அழைத்தவர் நடத்திடுவார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.